Sister Subbalakshmi Foundation தொடக்கிறதுக்கு காரணமே திரு ஜோசப் சார் அவர்கள். இதில் வந்து முதல்ல முதல்ல இதில் ஏழை மாணவர்களுக்கு வருஷம் வருஷம் காலேஜில் சீட்டு கிடைச்சும் ஃபீஸ் கட்டிட்டும் புக்ஸு வாங்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களை இனம் கண்டு அவங்களுக்கு புக்ஸும் சப்ளை பண்ணி அவங்கள படிக்க வைக்கிற சுழற்சி முறையில் இந்த புக்ஸை சப்ளை பண்ணி படிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணணும். இதுக்கு நடுவில் நிறைய பேப்பரில் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துச்சு. இது தொடக்க காட்டமாக வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் கேட்கலாம், இந்த வெப்சைட்னால வந்து தஞ்சாவூரில் ஒரு விவசாயி சூசைட் பண்ணிக்கிறான், அவன் வந்து வெப்சைட்டை பார்த்துட்டு இருப்பான். நான் இன் ஃபியூச்சரில் நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்கோம். எல்லா மாவட்டத்திலையும் எல்லா பெரிய ஊர்கள்லேயும் வந்து ஒரு வாலண்டியர்ஸை நியமித்து அவங்க ஃபோன் நம்பரையும் இதில் ஆட் பண்ணி ஐஜி வரைக்கும் பேசி எல்லா ஸ்டேஷன் ஃபோன் நம்பரையும் வாங்கி அந்த மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்கு உதவி வேணும் அப்படின்னு கேட்கும்போது எங்கள் வாலண்டியர்ஸ் போக முடியலன்னா கூட லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி அவங்கள சேவ் பண்ணி எங்களுக்கு அனுப்பி வச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன உதவிகள் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை தீர்த்து வாழ வைக்க முடியுமோ அதுக்கு உண்டான வழிகளை செய்கிறதுக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து இதை வந்து பப்ளிக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்கணுன்றதுக்காக இது தொடக்கம்தான். ஒரு சிறிய விழாவாக வச்சு பெரிய விஐபிஸ் எல்லாம் கூப்பிட்டு வாலண்டியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு மரியாதை பண்ணி இதை வந்து பேப்பரில் விளம்பரம் கொடுத்து எல்லா கிராமத்துறை மக்கள் வரைக்கும் போய் இந்த இது சேவை சேரணும். பெரிய 1 லட்சம் பிட் நோட்டீஸ் வரைக்கும் போட்டு எல்லா கிராமங்களுக்கும் போய் சேர்ற மாதிரி வாலண்டியர்ஸ் மூலியமா எல்லாத்துக்கும் கொடுத்து இதை வந்து தமிழ்நாடு பூரா குக்கிராமம் வரைக்கும் இதை தெரிய வச்சு, ஏன்னா இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஆட்கள் மட்டும் சூசைட் பண்ணிக்கல, நிறைய விவசாயிகளும் ஏழைகளும் விதவைகளும் பசங்களை வச்சுட்டு வளர்க்க முடியாம எல்லாம் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறத டெய்லியும் பேப்பரில் படிச்சுட்டு இருக்கிறோம். அவங்களெல்லாம் கூட சேவ் பண்ணணும் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். இன் ஃபியூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து டெவலப் பண்ணி எல்லா கிராமத்து வரைக்கும் கொண்டு போய் எல்லாரையுமே சேவ் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்த ஃபவுண்டேஷனுடைய நோக்கம். இதுக்கு வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு தந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள் நிறுவனங்களை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து இதுக்கு உண்டான இதை ஒத்துழைப்பு தந்து எங்களுக்கு ஆதரவு தரணும்ன்ட்டு கேட்டுக்கிறேன். வணக்கம்.